நீ மேன்மை அடைவாய். அன்பான பிதாவே, இந்த நேரத்தில் என்னை தாழ்த்தி உமது கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீதாமே எனக்கு நல்ல ஞானத்தை தந்து கர்த்தருடைய வார்த்தையை கூற என்னை பலப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மிகவும் தாழ்மையுடன் வேண்டுகிறேன். இரக்க நிறைந்த பரமபிதாவே, ஆம். நீ மேன்மை அடைவாய் என்ற டாப்பிக்கில் ஒரு சில கருத்துக்களை கூற எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிவாராக. தாழ்மையில் வரும் நன்மைகள் எண்ணற்றவை. தாழ்மையின் பலனால் ஆரோக்கியம், நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. தாழ்மை எடுக்கும்போது நமக்கு அது நமக்கு ஒரு புது பலன், ஆரோக்கியமாக இருக்கிறது. தெய்வீக சுகம் கிடைக்கிறது தாழ்மை எடுக்கும்போது. தெய்வ கிருபையும் கிடைக்கிறது. ஜெயம், செழுமை, ஐஸ்வர்யம், மகிமை, உயர்வு போன்ற நன்மைகளை தேவனிடத்திலிருந்து மனிதன் பெற்றுக்கொள்கிறான். அது தாழ்மையாக இருக்கக்கூடிய நேரத்தில், தாழ்மை இல்லா இல்லாத காரணத்தினால தானே உலகத்தில் அவன் பயங்கரமான கொடிய மனிதனாக மாறி ஒருவருக்கு ஒருவர் கொலை பாதகர்களாக மாறுகிறார்கள், அன்பில்லாமல் காணப்படுகிறார்கள். எல்லா பணி பண்பிலும் சிறந்த பண்பு தாழ்மையாகிய பண்பே ஆகும். அப்போ தேவ தெய்வ சமூகத்திலிருந்து தெய்வீக சுகம், தெய்வ கிருபை, ஜெயம், செழுமை, ஐஸ்வர்யம், மகிமை, உயர்வு போன்ற நன்மைகளை தேவனிடத்திலிருந்து மனிதன் பெற்றுக்கொள்கிறான் என அறிஞர்கள் கூறுகின்றனர். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உயர்த்தும் போது அதிக தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். எவ்வளவு எவ்வளவு உயர்த்துகிறாரோ நம்ம கர்த்தர், அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணுமோ அதிக தாழ்மையோடு காணப்படணும்.
வேதம் சொல்லுகிறது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். நாம் தாழ்மை உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தாழ்மைக்கு அடையாளமாக தேவகுமாரன் தன் சீசர்களின் கால்களை கழுவினார். அவரே எக்ஸாம்பிளா சீசர்களுக்கு காலை கழுவினார். தேவகுமாரன், பரலோகத்தில் இருந்த தேவன், பரலோகத்திலிருந்து அவர் பூமிக்கு மனிதனாக வந்து அவர் சீசனின் கால்களை கழுவினார். எவ்வளோ தாழ்மை பாருங்க. இயற்கையாகவே மனிதனுடைய உள்ளத்திலே பெருமை குடிகொண்டிருக்கிறது. ஆணவம், கர்வம், மனமேட்டிமை ஏராளமாய் இருக்கிறது. காரணம், உலகமும் மக்களும் சாத்தானின் ஆதிக்கத்திற்குள் இருக்கிறார்கள். சாத்தானுடைய வஞ்சக புகழ்ச்சியில் பணத்தின் மேல் பெருமை அடைகிறார்கள். பெயர் புகழின் மேல் பெருமை அடைகிறார்கள். இந்த பெருமையினால் அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதில்லை. வானாதி வானங்களை உண்டு பண்ணின கிறிஸ்து தன்னை தாழ்த்தினார் என்றால் அது எத்தனை ஆச்சரியமான காரியம் பாருங்கள். இயேசு தாழ்மையின் கோலமாக மாட்டு கொட்டகையில் பிறந்தார். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். மேட்டிமை மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். மேட்டிமையை பிடிச்சா அவனை அது பார்க்க மாட்டார். அவன் தாழ்மை உள்ளவனை நோக்கி தான் பார்க்கிறார். அவருடைய பார்வை தாழ்மை உள்ளவர்களிடத்தில் தான் காணப்படும். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு ஆறு. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தாழ்மை உள்ளவர்களாய் நடந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை நோக்கி பார்ப்பார். கர்த்தர் செல்வந்தனையோ பணக்காரனையோ ஞானிகளையோ கல்விமான்களையோ நோக்கி பார்ப்பதில்லை. அவர் தாழ்மை உள்ளவர்களை தாம் நோக்கி பார்க்கிறார். தாழ்மை கர்த்தருடைய கண்களில் கிருபையை பெற்று தருகிறது. கிருபை கிடைக்கிறது. அவர் பெருமை உள்ளவனை வெட்கப்படுத்தும்படி தாழ்மை உள்ளவனை தெரிந்து கொள்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பேதைகளை தெரிந்து கொள்கிறார். ஆகவே எளிய எளிமையான தாழ்மை உள்ளவர்களைத்தான் அவர் நோக்கி பார்க்கிறார். அவருடைய கிருபை கூட இருக்கிறது.
பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். வேதமே அப்படித்தானே கூறுகிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். கிருபை, அவருடைய கிருபை, புதிய கிருபை வந்துக்கிட்டே இருக்கும் தாழ்மை உள்ளவர்களுக்கு தான். யாக்கோபு நாலு ஆறில் பார்க்கிறோம். கிருபையினாலே நாம் நிலை நிற்கிறோம். ஆறானது தாழ்வான பகுதியை நோக்கித்தான் பாய்ந்து செல்கிறது. ஆறு பாயுதுன்னா இந்த கீழே தாழ்வான பகுதியை நோக்கி தான் பா அது ஓடுகிறது. இதுபோன்று தேவ கிருபையும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பாய்ந்து செல்கின்றது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். நாம் எப்படி தாழ்மையாக காணப்படுகிறோம்? தேவ சமூகத்தில் தாழ்மையாக காணப்படுகிறோமோ? அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார், உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நாலு பத்து. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். எப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். நீ கீழாகாமல் மேலாவாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. உபாகமம் இருபத்தெட்டு பதினாலில் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக சுபாவம் தாழ்மையாகும். இது தெய்வீக சுபாவமாகும். நாம் தாழ்மையாக இருக்கிறது. தாழ்மையாக இருந்தால் அங்கே சண்டை இல்லை, சச்சரவு இல்லை, பிரச்சனை இல்லை, நாம் விடுதலை. தாழ்மை உள்ளவர்கள் ஒருபோதும் கடினம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள மாட்டார்கள். அகங்காரமும் பெருமையும் அடையவே மாட்டார்கள். யோசேப்பின் தாழ்மை குணம் யோசேப்பை எகிப்து நாட்டின் அதிபராக மாற்றிற்று. எப்படி யோசேப்பு அவருடைய எதிர்காலம் குளோரியஸ் ஃபியூச்சராக மாறினது எப்படி? அவருடைய தாழ்மை. யோசேப்பு நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். பாருங்க, பார்வோனுக்கு முன்னால என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். ஆதியாகமம் நாற்பத்தொன்று பதினாறுல பார்க்கிறோம். நான் ஒரு சாதாரண குடிமகன், அனுபவம் இல்லாதவன் என்று எவ்வளவு தன்னை தாழ்த்துகிறார். அவன் தன்னை தாழ்த்தினான். நான் சாதாரண குடிமகன், நான் அனுபவம் இல்லாதவன். கடவுள்தான், தேவன்தான் பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான். அங்கேயும் கர்த்தரை தான் வெளிப்படுத்துகிறான்.
அந்த தாழ்மை யோசேப்பை உயர்த்திட்டு. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி காணப்படுகிறோம்? ஒருவேளை மற்றவர்கள் நம்மை புகழும்போது அந்த புகழ் எல்லாம் கனமும் மகிமையும் நாம் எடுத்து விடக்கூடாது. ஜாக்கிரதையாக காணப்பட வேணும், காணப்படணும். நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் என்று சொல்லும் தாழ்மை உங்களிடம் இருக்கிறதா? பெருமையை எப்போதும் வேதம் கண்டிக்கிறது. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறு பதினெட்டுல பார்க்கிறோம். பெருமையின் நிமித்தம் நேபுகாத்நேச்சார் ராஜபாரத்தை இழந்து தேவனால் தண்டிக்கப்பட்டார். பெருமை. நேபுகாத்நேச்சருக்கு வந்த தண்டனை என்ன? அவன் மிருகத்தை போல புல்லு மேய்ந்தான். கடவுள் இரு அவருடைய ஆசனத்திலிருந்து அப்புறப்படுத்தி அவனை அடித்து நொறுக்கி அவனை எது போல ஆக்கிட்டார். அவனுடைய மைண்ட் மாறிவிட்டது, பைத்தியம் போல ஆகிவிட்டான். புல்ல மேய்ந்தான் மாடை போல. காரணம் என்ன? அவனிடத்தில் இருந்த அகந்த, அவனிடத்தில் இருந்த பெருமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பெருமை பிடித்து ஆசனத்தில் அப்படியே நீங்க ஒருவேளை உட்காரலாம். தெய்வ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். உங்களை உட்கார வைத்தது கர்த்தர் என்பதை எண்ணி பாருங்கள். நீங்கள் நேபுகாத்நேச்சரை போல பெருமை பிடித்தவர்களாக இருந்தால் அந்த இடத்துல தேவனை நோக்கி பார்க்காமல், இது என்னால் ஆயிற்று, இதெல்லாம் என்னுடைய பலத்தினால் ஆயிற்று என்று நினைத்து கொள்வீர்கள் என்றால் நேபுகாத்நேச்சருடைய நிலைமை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இதை நான் சுட்டி காட்டுகிறேன். ஒருவேளை நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு நல்ல ப்ரமோஷனை தந்திருக்கலாம், நல்ல வாழ்க்கையை தந்திருக்கலாம், மேலான இடத்தில் உங்களை வைத்திருக்கலாம். கவனமாக இருங்கள். தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள், உங்களை தாழ்த்துங்கள். பெருமை பிடிக்க வேண்டாம். பெருமையோடு இருந்து இது என்னால் ஆயிற்று, என்னுடைய பலத்தால் ஆயிற்று, என்னுடைய ஞானத்தால் ஆயிற்று என்று சொல்வீர்கள் என்றால் நொறுக்கி விடுவார் ஒரு நிமிடத்தில்.
உங்களை அந்த ஆசனத்திலிருந்து கீழே தள்ளிவிடுவார். ஞாபகம் இருக்கட்டும். மிருகத்தை போல திரிந்து அலைந்தார் யாரு? நேபுகாத்நேச்சார். தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தாழ்மையோடு நீங்கள் ஒவ்வொருவரும் காணப்படும்படி கர்த்தர் கிருபை அளிப்பாராக. ஆமென்.